ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல மழை. எங்கள் வீட்டில் ஒரே நச்சரிப்பு, எதனா சூடாக செய்யுமா செய்யுமா, எதனா கிரிப்ஸியாக சூடாக செய்யுமா அப்படின்ட்டு. சரி ஓகே, குழந்தைங்க ஆசைப்பட்றாங்க செய்யலான்னு சொல்லிட்டு பகோடா போட போகிறேன். ஆனியன் பகோடா. இது பாருங்கள், ஒரு நாலு பீஸ் நாலு ஆனியன் எடுத்து வச்சு இது மாதிரி சாப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதில் என்ன ஹைலைட்னாக்கா தண்ணியே ஊற்றாமல் பிசைஞ்சு எப்படி நம்ம இது பகோடா போடுறதுன்ட்டு பார்க்க போகிறோம். இது அளவு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, நாலு ஸ்பூன் வந்து கடலை மாவு. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் ரெண்டு படி அதிகமாக எடுத்துக்கணும், ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ அது நாலு ஸ்பூனு கடலை மாவு, ரெண்டு ஸ்பூனு அரிசி மாவு வச்சுங்களா. இது பாருங்கள், தேவையான கருவேப்பிலை,
புதினா கொஞ்சோண்டு போட்டிருக்கேன் நான், வாசனைக்கு நல்லாயிருக்கும். கொத்தமல்லி, இஞ்சி சாப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒரே ஒரு க்ரீன் சில்லி அரிஞ்சு வச்சுருக்கேன். பூண்டு ஒரு அஞ்சு பல் தட்டி வச்சுருக்கேன். சோம்பு இருக்குது தேவையானது. இது எல்லாமே இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எப்படி கலந்து எப்படி பக்கோடா செய்யுதுன்னு
பார்க்கணும். இது பாருங்கள், முதல்ல என்னன்னாக்கா இந்த ஆனியனை நல்லா இப்படி பிசைஞ்சிக்கணும். இப்படி நல்லா பிசைஞ்சிக்கிட்டு அது அந்த எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இப்போ பளபளன்னு வந்துடும் இல்லையா? ஸோ அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் என்ன பண்ணணுனாக்கா விட்டுடணும் அப்படி. ஏன்னா ஆனியன் வந்து தண்ணி விடும் இல்லையா? ஸோ அந்த இதுவே போதும். வேணும் நம்ம ஆயிலும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போகிறோம். ஆனால் தண்ணியே ஊற்றாமல் இதில் இருக்கிற தண்ணி, ஆனியனில் இருக்கிற தண்ணி ப்ளஸ் ஆயில் இதில் பிசைஞ்சு நம்ம பகோடா போட போகிறோம். அதுதான் இதில் ஹைலைட்டே, தண்ணி ஊற்றாமல் இது இந்த மாதிரி பிசைஞ்சிட்டா எப்படி பாருங்கள், தனித்தனியாக வந்துருச்சு. இது கொஞ்சம் நேரம் விட்டோம்னாக்கா லேசாக தண்ணி விடும். நம்ம அதில் வந்து எல்லாமே கலந்துக்கணும். இது பாருங்கள், நல்லா பிசைஞ்சு ஒரு ஒரு அரை நிமிஷம் விட்டுட்டேன் நான். நல்ல பீஸ் பீஸாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது எல்லாமே முதல்ல இது தான் நம்ம சேர்க்கணும். லாஸ்ட்டில் தான் நம்ம வந்து பவுட்ரு சேர்க்கணும். முதல்ல இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம அதை போட்டு ஆட் பண்ணி கலந்துடணும். கலந்துட்டு தான் அப்புறம் நம்ம கடலை மாவு, அரிசி மாவெல்லாம் போட்டு செய்யணும். இப்போ தேவையானது எல்லாமே போட்டு நல்லா கலந்துட்டேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இதில் chilli powder and salt and இது பெருங்காயம், இது மூணும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு ஃபைனலாக தான் நம்ம வந்து பவுட்ரு போடணும்.
இப்போ அடுத்தது அதை போட்டு வரலாம்.
இது பாருங்க, அரை ஸ்பூன் உப்பு, ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் வந்து பெருங்காயம். பெருங்காயம் சொல்கிறது இவ்வளோ முழிக்கிறேன். சில்லி பவுட்ரு வந்து வெறும் சில்லி பவுட்ரு இது ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி இதில் வந்து இஞ்சி அண்ட் பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டிருக்க வாசி காரம் இருக்கு இல்லையா, அது ரொம்பலாம் காரம் இருக்கக்கூடாது, சும்மா டேஸ்ட்டுக்காக போகிறது தான். அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் சில்லி பவுட்ரு. இதுவும் ஒரு ஒரு கலக்கு கலக்கிடலாம். இப்போ உப்பு ம மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கலந்துட்டோம் இல்லையா? இப்போ தான் ஃபைனலாக வந்து பவுட்ரு போடணும். கடலை மாவு கடலை மாவு அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் அரிசி மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு இல்லையா? அடுத்தது அரிசி மாவு. ம் இப்போ நம்ம இதை தண்ணி விடாமல் கலந்துக்கணும். ஆல்ரெடி பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சின்ட்டுருக்கு. ஸ்லோவில் வச்சுட்டு காஞ்சின்ட்டுருக்கு. ம் இது இப்போ நம்ம கலந்துட்டு வரேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுவே போதும். இப்போ பாருங்கள், இதுவே நல்லா ஒன்றோட ஒன்று கொஞ்சம் ஒட்டாமல் பளபளன்னு வரணும்.
ஆ சரிப்பா. இந்த பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்துருச்சு பாருங்கள். அந்த ஈரத்தன்மை நம்ம எண்ணெயும் போட்டோம், அந்த வெங்காயத்தில் வந்த எண்ணெயும் நல்லா கலந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ இப்போ இதில் இப்படி போட்டால் நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு வரும். தண்ணியே போடக்கூடாது, நம்ம தண்ணியே போடாமல் தான் செய்யணும். அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், போட்டு எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி டீ வச்சுட்டு வரேன். இங்கே பாருங்கள் டீ கொச்சின் இருக்குது. ஸோ ஸ்லோவில் வச்சுருக்கேன், கொதிக்கட்டும். அடுத்தது நம்ம இது பகடை போடலாம். நல்லா பாயில் ஆகுது. கொஞ்சம் ஸ்லோலே வச்சு பண்ணோம்னாக்கா நமக்கு நல்லா வரும். இது கோல்டு நேரத்தில் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இது பாருங்க லாஸ்ட்டு ஃபைனல் போ போட்டுட்டேன். இதை எடுத்து நான் காட்டுறேன். முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு டீ நம்ம ஆற்றிட்டு சுகர் போட்டு ஆற்றிட்டு அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி போய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ கோல்டு கலரில் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கருவேப்பிலெல்லாம் எவ்வளோ நல்லா புரிஞ்சிருக்கு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு குழந்தைங்களுக்கு முக்கியமாக கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க வீட்டில் செய்கிற பொருள்ன்றது. எனவே இது பாருங்க, ஆ அது மறந்துட்டேன், சுட சுட டீ ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு, ஈவினிங் ஸ்நாக்ஸு. வாங்க சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் பண்ணலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.